அந்த மாதிரி பார்க்கும்போது ஆவாரம்பூ இப்போது பரவலாக நிறைய பேர் ஆவாரம் பூவோட பலன்களை எல்லாம் தெரிஞ்சு, முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் ஆவாரம் பூவை தினமுமே பயன்படுத்திட்டு இருக்கோம். சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவாரம் பூ எப்படி நமக்கு பயன்படுது, சர்க்கரையோட அளவை எப்படி குறைக்குது அப்படின்னா, இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு இன்ஃபெக்ஷன் எல்லாமே நமக்கு தோலில் சருமத்தில் வந்து படாமல் பாதுகாக்கப்படுது. ஆவாரம் பூவை பயன்படுத்தி என்னென்ன பலன்கள் இருக்குது, என்னென்ன மருந்துகள் நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போது வந்து ஆவாரம் பூனை வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு முகத்தில் ஆக்னி இருக்கும், கருவளையம் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்கின்ல சொரியாசிஸ் இருக்குது.
சீசன் தான்.
இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாம் வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. ஆவாரம்பூ இந்த சீசனில் நமக்கு நிறையவே கிடைக்கும். ஒரு ஒரு சீசனில் சில அற்புதமான மூலிகைகள் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது ஆவாரம்பூ இப்போது பரவலாக நிறைய பேர் ஆவாரம் பூவோட பலன்களை எல்லாம் தெரிஞ்சு, முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் ஆவாரம் பூவை தினமுமே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பார்க்கும்போது ஜென்ரலாக இந்த ஆவாரம் பூவை எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், இதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே இந்த ஆவாரம் பூ இந்த முழு தாவரம் அந்த சர்க்கரை நோயாளிகள் நம்ம பயன்படுத்துறதுனால இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, உண்மையிலே இது வந்து சர்க்கரையோட அளவை குறைக்குமா, சர்க்கரை நோயாளிகள் தவிர்த்து வேறு மற்றவர்கள் மற்ற பிரச்சனைகளுக்கு இந்த ஆவாரம் பூவை பயன்படுத்தலாமா, சித்த மருத்துவத்தில் எப்படி இந்த ஆவாரம் பூ வந்து ஒரு மருந்தாக நம்ம செய்கிறோம் அப்படின்றதும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, நம்ம கிளினிக்கில் வரக்கூடிய நிறைய பேர் வந்து மேம் எனக்கு சுகர் இத்தனை வருஷமாக இருக்குது, இந்த மெடிசன்லாம் சாப்பிட்றேன், ஆனால் டெய்லி நான் வந்து இந்த ஆவாரம் பூவை வந்து டீ மாதிரி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஆவாரம் பூ இதனோட மருத்துவ பலன்கள் நிறைய இருக்குது. சரி, சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவாரம் பூ எப்படி நமக்கு பயன்படுது, சர்க்கரையோட அளவை எப்படி குறைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தினமும் காலையில் இந்த ஆவாரம் பூவை நல்லா உலர்த்தி உலர்த்தி எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த ஆவாரம் பூவை வந்து உலர்த்தி அதை தினமும் டீ மாதிரி குடிக்கணும். இந்த ஆவாரம் பூ டீயை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னா, உலர்ந்த ஆவாரம் பூவை வந்து நம்ம சேகரித்து வச்சுக்கணும். ஸோ ஆவாரம் பூவை வந்து நம்ம எடுத்து நிழலில் உலர்த்தி இன்னும் நல்லா அதை ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதனோட வேறு என்ன மூலிகைகள்லாம் சேர்த்து இந்த ஆவாரம் பூவை டீ மாதிரி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதனோட மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். இல்லை கோல்டு காஃப், அதாவது கபம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதனோட கொஞ்சம் தூதுவளையோ இல்லை முசு முசுக்கை இலையோ சேர்த்துக்கலாம். இல்லை அது எல்லாமே வேண்டாம், வெறும் டீ மாதிரி நான் ஜென்ரலாக குடித்தா போதும் அப்படின்னா, இப்போது ஆவாரம் பூ வந்து உங்களுக்கு அரை கிலோ அளவுக்கு இருக்குது. உலர்ந்த ஆவாரம் பூ அரை கிலோ அளவுக்கு இருக்குன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே நூறு கிராம் அளவுக்கு தேவைப்படும். என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மிளகு, சீரகம் தேவைப்படும். அடுத்ததாக சுக்கு. இது மூன்றுமே போதுமானது. இது எல்லாத்தையுமே நல்லா உலர்த்தி நம்ம பொடி செஞ்சுக்கணும். பொடி செய்து எடுத்து வச்சுக்கிட்டா இந்த டீயை தான் டெய்லி காலையில் நம்ம குடிக்கணும். ஸோ இதனால் நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா, முதல்ல நமக்கு பிளட் சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை நிச்சயமாக இது குறைக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் என்னென்னா, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து வெளியேற்றுது. முக்கியமாக பிளட்டில் இருக்கக்கூடிய கழிவுகள், ரத்தத்தை சுத்திப்படுத்துவதற்கு இந்த ஆவாரம் பூ ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது வந்து பெஸ்ட்டு ஒரு ஹெர்பாக நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு ஆவாரம் பூ பயன்படுது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா ஸ்கின் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளம்க்கும், அதாவது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது பிளட் பியூரிஃபை பண்ணாலே ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நமக்கு சரியாகும். இப்போது முகத்தில் நம்ம வந்து ஏதாவது ஃபேஸ் பேக் போடுறோம்னாலோ இல்லை குளியல் பொடி, சருமம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி நிறைய மூலிகை சார்ந்து இருக்கக்கூடிய பொடி வகைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த ஆவாரம் பூவை உலர்ந்த மலர்களை நம்ம ஸ்கின் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு முகத்தில் ஆக்னி இருக்கும், கருவளையம் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்கின்ல சொரியாசிஸ் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஆவாரம் பூ மிக சிறந்த ஒரு தீர்வுன்னு சொல்லலாம். இந்த ஆவாரம் பூவை மட்டுமே உலர்த்தி பொடி செய்து இதனோட சில மூலிகைகளை கலந்து நம்ம ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தலாம். என்னென்ன மூலிகை அப்படின்னா கடுக்காய், பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், ஆரஞ்சோட தோல்கள் இருந்தாலும், ஸோ ஆரஞ்சு தோல் இருக்கு இல்லைங்களா, அதையும் உலர்த்தி இதனோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிட்டு ஃபேஸ் பேக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ ஃபேஸ் பேக் அப்படின்னு சொல்லும்போது முகத்தில் இருக்கக்கூடிய கருவளையத்துக்கு, ஃபேஸ் வந்து எப்போவுமே பிரைட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆவாரம் பூவில் முக்கியமாக தங்கச்சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கனிம சத்துக்களும் இதில் இருக்குது. மெக்னீஷியம், ஜிங்க் இது எல்லாமே இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு தேவையான நியூட்ரிஷன் நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இன்னைக்கு ஏகப்பட்ட பேருக்கு இருக்குது. அதை சரி செய்யணும் அப்படின்னா ஆவாரம் பூவை நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது இந்த நான் சொன்ன இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது உங்களுக்கு நம்ம ஃபேஸ்க்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். சிலருக்கு இந்த கழுத்தை சுற்றி கருவளையம் மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த hormone imbalance, thyroid deficiency, P C O D problem இருக்கிறவங்களுக்கு கழுத்தை சுற்றி கருமை நிறத்தில் இருக்கும். அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு இந்த ஃபேஸ் பேக் பயன்படுது. இந்த ஃபேஸ் பேக் எப்படி யூஸ் பண்ணணும்னா, இதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டு இதில் நம்ம ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம், பாலும் சேர்த்துக்கலாம்.
ஒரு இரண்டு மூன்று துளிகள் எலுமிச்சை சாறு, இரண்டு அல்லது மூன்று துளி போதும், போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணும். ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து தினமும் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா முகத்தில் இருக்கக்கூடிய கருவளையம், முக்கியமாக இந்த ஆக்னி அப்படின்னு சொல்கிறது ஃபேஸில் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு அதனால் வரக்கூடியது தான். ஸோ அந்த ஸ்போர்ஸை ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஸ்போர்ஸ் வழியாக தான் இன்ஃபெக்ஷன் வந்து உள்ளே போகுது. அதை சரி செய்கிறதுக்கு தான் இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு இன்ஃபெக்ஷன் எல்லாமே நமக்கு தோலில் சருமத்தில் வந்து படாமல் பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இதை வந்து ஃபேஸ் பேக்காகவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஆவார பஞ்சாங்கம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்னா ஆவாரையோட முழு தாவரமும் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த ஆவார பஞ்சாங்கம் அப்படின்ற மருந்து நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்கோம். சர்க்கரை நோயாளிகளுக்கு, பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஸோ இவர்களுக்கு எல்லாருக்குமே நம்ம என்னென்னா இந்த ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்ற ஒரு மருந்து கொடுக்குறோம். இது எப்படி செய்யப்படுது அப்படின்னா, பஞ்சாங்கம் அப்படின்னா ஐந்து, பஞ்சம் அப்படின்னா ஐந்து, ஆவாரம் முழு தாவரத்தில் இருக்கக்கூடிய ஐந்து பொருட்கள் எல்லாமே தாவரத்தில் இருக்கக்கூடிய முழு தாவரமும் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதில் முக்கியமாக அதனுடைய பட்டை, இலை, பூ, வேர், காய். இதனுடைய காய் அப்படின்னா அது உள்ளே இருக்கக்கூடிய விதைகள். முக்கியமாக இதில் வந்து பிசின், ஆவார மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பிசின், கம் அப்படின்னு சொல்கிறோம். இதுவுமே நம்ம மருந்தாக பயன்படுத்தலாம். இந்த ஐந்து வகையான பொருட்களையும் எடுத்து நம்ம இதனோட சில மூலிகைகளும் சேர்த்து தான் ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்ற மருந்தை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த மெடிசன்ஸ் எதுக்காக அப்படின்னா ஸ்பெஷலாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைப்பதற்கு. எவ்வளவு மெடிசன்ஸ் எடுத்தோம் எனக்கு வந்து எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா இந்த ஆவாரை பஞ்சாங்கம் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உடலில் சர்க்கரையோட அளவு மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆவாரை பஞ்சாங்கத்தோடு இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து அந்த மெடிசனை தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ நிறைய பேருக்கு டயபெட்டிஸ் இருக்குது, தீர்க்கவே முடியலைங்க, எவ்வளவு தான் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன் ஆனால் எனக்கு வந்து ஒரு ரிசல்ட்டே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு ஸ்பெஷல் மெடிசனாக இருக்குது. அதாவது நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை குறைப்பதற்கு பல வருஷமாக நம்ம கிளினிக்கில் இந்த மெடிசன்ஸாக கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் முக்கியமாக டயபெட்டிக் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால்களில் புண்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், புண்கள் இருக்குது, அதாவது டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். இது சரி செய்யணும்னாலும் ஆவார இலைகளை பேஸ்ட் மாதிரி அரைச்சி நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை நம்ம கால் பாதங்களில் இருக்கக்கூடிய புண்களுக்கு நம்ம தடவிட்டு வரணும். அந் உடனே வந்து என்ன ஆகும்னா அந்த புண்களில் வந்து பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா ரத்த ஓட்டம் இல்லாததுனால ஏற்பட்டது இல்லையா. ஸோ பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்கின் வந்து நார்மல் லெவலுக்கு வரும். ஸோ ஸ்காரே தெரியாமல், அதாவது புண் இருந்ததே தெரியாமல் நமக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஆவாரம் பூவை பயன்படுத்தி என்னென்ன பலன்கள் இருக்குது, என்னென்ன மருந்துகள் நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போது வந்து ஆவாரம் பூனை வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சீசன் தான். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஆவாரம் பூவை பயன்படுத்தி வீட்லேயே ஹோம் ரெமடிஸ் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, நிறைய நோய்களுக்கு இந்த ஆவாரம்பூ ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதை பற்றின ஏதாவது சந்தேகங்களோ இல்லை மருந்துகள் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.